அடியார்களே, இந்த வயதான ஐயா மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். ஐயாவிடம் உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்டேன். கலர் வேட்டி வேண்டும் என்று கேட்டார். நமது சைவ சித்தாந்த அடியார்கள் கொடுத்த நிதியிலிருந்து ஐயா விரும்பி கேட்ட கலர் வேட்டியை வாங்கி வந்து கொடுக்கின்றேன். இந்த புண்ணியங்கள் நமது சைவ சித்தாந்த அடியார்களுக்கு கிடைக்க வேண்டுகின்றேன்.
நீங்க கேட்டீங்கல்ல புது, அதான் இதை கட்டிங்க. காலையில டிஃபன் வாங்கி வந்துக்கிறேன். உங்களுக்கு பொங்கல் சாப்பிடுங்க. வேற உங்களுக்கு என்ன சட்டை வேணுமா? குத்துக்கிறாரா? சரி, உங்களுக்கு வேற, சரி, உங்களுக்கு என்ன வேணும்னா சொல்லுங்க. நான் டெய்லி உங்களை பார்க்குறேன், உங்களுக்கு கொடுக்குறேன். காசு தரேன், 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 காசு தரேன். கண்டிப்பாக காசு தரேன் ஐயா. சரி, சரி, நான் கண்டிப்பாக தரேன். நான் டெய்லி பார்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு என்ன வேணும் தரேன். நீங்க நல்லா இருக்கணும், சரியா? எல்லாரும் நல்லா இருக்கணும். சாப்பிடுங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. தலையில் கை வச்சுங்க ஐயா. ரைட்டு, நீங்க நல்லா இருங்க, என்ன நல்லா இருக்கணும். சரி, இடுப்பு கட்டுங்க. ஓகேவா? சரி, விட்டுருங்க, விட்டுருங்க.